பரகளுமன்ற பொதுத்தேர்தலுக்கான வாக்குப்பதிவு நிறைவடைந்ததையொட்டி பதினெட்டு திருப்பூர் பாராளுமன்ற தொகுதிக்குட்பட்ட மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் திருப்பூர் மாநகராட்சி ஆர் ஜி மகளிர் அரசு கலைக் கல்லூரியில் உள்ள வாக்கு எண்ணும் மைய இருப்பறையில் தேர்தல் பொது பர்வையாளர் திருவரிமாஞ்சு குப்தா தலைமையில் மாவட்ட தேர்தல் அலுவலர் மாவட்ட ஆட்சித்தலைவர் கிரீஸ்துராஜ் மற்றும் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி பிரதிநிதிகளின் முன்னிலையில் பூட்டி சீல் வைக்கப்பட்டது. உடன் திருப்பூர் மாநகர காவல் ஆணையர் பிரவீன்குமார் அபினபு இப்பி, மாநகராட்சி ஆணையாளர் பவன்குமார் ஜி. கிரியப்பனவர், திருப்பூர் சார் ஆட்சியர் செல்வி சௌம்யா ஆனந்த் ஆகியோர் உள்ளனர்.
கேமரா கேமரா கொஞ்சம் வெளியில எடுங்க.